வணக்கம் நட்புகளே. மனிதர்கள் பசுவை ஏன் தெய்வமா கும்பிடுறாங்க? பசுவோட சாணம் இத வீட்டுக்கு மொழுகிறது, கோமியத்தை தீர்த்தமா தெளிச்சுக்கிறது, இது வந்து ஏன் அப்படிங்கிறது வந்து ஹிந்து தர்மத்துல ஏன் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுது புனிதமா அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, அதாவது மனித பிறவிகள்ல வந்து ஒவ்வொரு உயிரினங்களின் பிறவிகள்ல வந்து பல கோடி பிறவிகள் இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது புழு பூச்சியில இருந்து பறவை அந்த மாதிரி விலங்கு இனம் இது எல்லாமே ஒரு ஆன்மா கடந்து வர்ற ஒரு பயணம் பிறவி மாதிரி தான். அதுல வந்து மனித பிறவிக்கு அடுத்த பிறவி பசு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி திரேதா யுகம், அந்த ஒரு யுகத்துல வந்து அதர்மம் அதிகமா போச்சு அப்படின்னு சொன்னே இந்த பூமா தேவி என்ன செய்வாளாம், பசுவின் ரூபம் எடுத்து தான் விஷ்ணுவை பார்க்க போவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பசுவோட சாணத்தை எந்த ஒரு பிறவியோட அந்த மலக்கழிவை தொடாத ஒரு நம்ம மனிதன் அந்த பசுவின் சாணத்தை எடுக்கும் போது ஐயரவு பட மாட்டாங்க. நான் அது எவ்வளவு நாரும் அது அது ஐயரவே பட மாட்டாங்க. அவ்வளவு புனிதமானது பசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு சபரிமலைக்கு போறவங்களுக்கு சில குருமார்கள் என்ன செய்வாங்கன்னா, தீர்த்தங்குடி தீர்த்தங்குடி அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம பசும் கோமியத்தை கொடுத்து குடிக்க வச்சிருப்பாங்க. ஏன்னா அது வந்து பல புல்லு, பசு தொடாத சில புட்களும் உண்டு, மூலிகை புல்லாதான் மேயும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இதுல வந்து குளோரோஃபில் தன்மை அதிகமா இருக்கும், உடலுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஏன்னா அப்படி பசுவுக்குன்னு சொல்லி சில கொள்கைகள் வச்சிருப்பாங்க. இத வந்து செய்யறது அசுத்தம் அபத்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப் பார்த்துக்கங்க. நீங்க பசுவை கும்பிட்டாதானடா இதெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. 2 in 1 இல்லையா? பிரியாணிக்கு முஸ்லிம்ஸ் பயன்படுத்துற ஒட்டகம் என்ன அது வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எந்த ஹிந்துஸ் இதுல இருக்குதுன்னு புரியவே இல்லை. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கெல்லாம் இப்ப சில கொடுமைகள் ஆட ஆரம்பிச்சிருச்சு. மக்களே, இது எத்தகைய வழிபாடு? இதுக்கு வேற மந்திரங்கள்லாம் ஓதி கும்பிடுறீங்களே அப்பா ஐயமாரே, இதுக்கு எங்க இருந்துடா மந்திரங்களை படிச்சீங்க? ஒன்னும் புரியலங்க. பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க, ஆனா இப்படியா?